இல்ல, இது மாறி இதை தாண்டி மாறி மாறி ஏவுகணை சோதனை அளவுக்கு போயிட்டாங்களே.
அதான் இப்போ அதான் இது இதான் உணர்வுபூர்வமாக இந்த பிரச்சனையை வந்து பார்க்கறது. அது பிரச்சனையை தீர்க்காது. நீங்கள் நதியை அடைக்கிறதோ ஏவுகணை சோதனை பண்ணுறதோ ஃபுல் ஸ்கேல் வாருக்கு தயாராகிறதோ அதனால் இந்திய பொருளாதாரம் நலிவடையும், pakistan பொருளாதாரம் நலிவடையும். ரெண்டில் இருக்க அம்பானி அதானியா பாதிக்கப்பட போகிறாங்க, சாதாரண மக்கள் தான். இது காஷ்மீரை வைத்து அரசியல் செய்பவர்கள் இந்த பிரச்சனையை முடியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற ச காஷ்மீர் பாகிஸ்தான்லேயே அதான் pakistan தரப்பு அரசியல்வாதிகளோ முதலாளிகளோ இந்த பிரச்சனை முடிஞ்சால் அரசியல் பண்ண முடியாது என்பதற்காக இந்த பிரச்சனையை உயிரோடு வச்சிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது.
ம் ம் ம்.
காஷ்மீரில் உள்ள நாற்பதுக்கு மேட்ட மேற்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள் கடையடைப்பு நடத்தி போராட்டம் நடத்தி இஸ்லாத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் Omar Abdullah இது இஸ்லாத்துக்கு எதிரானது, இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இஸ்லாமியர்களே இது போன்ற அப்பாவி பொதுமக்களை சுட்டுக்கொள்ளும் பயங்கரவாத நடவடிக்கை ஒருபோதும் அவர்கள் ஆதரித்தது கிடையாது. அதனால் லஷ்கர் இ தொய்பா சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க அப்படி
ஏன்னா பயங்கர அமைப்புகள்லாம் உடனே நம்ப முடியாது இல்லையா?
ஆமாம் அவங்க நம்ப முடியாது. ரெண்டாவது வந்து நீ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பல்வேறு நடவடிக்கைகள் வந்து மோசமான நடவடிக்கைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்தம்.
ம்
அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் அவர்களை ஆதரிக்க முடியாது. காஷ்மீரில் உள்ள இஸ்லாமியர்களை ஆதரிக்கலை. இவர்கள் செய்யும் மதவெறி என்பது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு, நாட்டின் பாதுகாப்புக்கு எதிரானது. NIA உங்களை பூரா கைது பண்ணணும். Vanathi சீனிவாசனை NIA கைது பண்ணணும். ஒரு ஒரு இந்தியர் அங்கே செத்துருக்கிறாரு, மதம் என்பதால் அவரை ஒதுக்கிட்டு இந்துக்களுக்கு அஞ்சலின்னு செலுத்துகிற Vanathi சீனிவாசனை என்ஐஏல கைது பண்ணாதான் நாங்கள் வந்திருக்க சுற்று காஷ்மீருக்கு வந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கணும் அப்படின்னு போய் பயங்கரவாதிகளோட போய் சண்டை போட்டால் அவன் துப்பாக்கியை பிடுங்க முயற்சி பண்ணியிருக்காரு. பண்ணால் நம்மளை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சே போய் அவர் வந்து தடுக்கிறாரு. அப்போ அவரை விட ஹீரோ யார்?
ம் ம்
அப்போ இன்னைக்கு இந்திய நாடே வந்து ஹுசேனை வந்து அவர் ஃபோட்டோவை வச்சு நாடே கொண்டாடி இருக்கணும். முஸ்லீம் இந்து அப்படின்ற வெறுப்பை வந்து பாஜக சங் பரிவார அமைப்புகள் பரப்புறது, இந்த பிணத்தில் அரசியல் பண்ணுறது சரியா? Vanathi சீனிவாசன் அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பேனர் வச்சு அஞ்சலி செலுத்துகிறாங்க. கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு அஞ்சலின்னு போடுறாங்க.
ம் ம்
இந்துக்களா இந்தியர்களா?
ம் ம்.
என்ன வார்த்தையை இப்படி வந்து பயன்படுத்துறது? இது சரியா? அந்த இது இப்பயும் வந்து டெல்லியில் உட்காந்து இன்னைக்கு வந்து எல்லா இராணுவ அதிகாரிகள், உள்துறை அதிகாரிகள், மற்ற முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாரையும் வச்சு பேசி முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
காஷ்மீர் தாக்குதலுங்கிறது இன்னைக்கு வேற மாதிரியான ஒரு உருவத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக இரு நாடுகளுக்குமே ஒரு போர் பதட்டத்தை உருவாகிறது. குறிப்பாக pakistan வந்து ஒரு ஏவுகணை சோதனை, இப்போ india ஒரு ஏவுகணை சோதனைங்கிற அளவுக்கு போயிருக்குது. அது ஒரு இருபத்தெட்டு உயிர்கள் பலிங்கிறத மறுக்க முடியாது. அதை தாண்டி இது இரு நாடுகளுக்கு ஒரு பதட்டத்தை எப்படி இருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது போர் அப்படின்னு வந்தால் அது இரு தரப்புக்கும் கடுமையான அழிவாக தான் இருக்கும். போரில் எப்பயுமே கடுமையாக பாதிக்கப்படுறது சாதாரண மக்கள், அன்றாடம் கூலி வேலை பார்க்குறவங்க, மிடில் கிளாஸ், இவங்க தான் கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. ஏராளமான பெண்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. இன்றைக்கி ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துக்கிட்டு இருக்கு. உக்ரைன் ஒரு சின்ன நாடு தான். ஆனால் மற்ற நாடுகள்லாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி, யூரோப்பியன் கண்ட்ரிஸ், அமெரிக்காலாம் சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவுக்கே கடுமையான பாதிப்பு உண்டு பண்ணுற அளவுக்கு தான் அந்த போர் போயிட்டுருக்கு. அதனால் pakistan இந்தியாவை விட வலிமை குறைந்த நாடாக இருந்தாலும் கூட அணு ஆயுதம் வைத்திருக்கிற ஒரு நாடு. நீங்கள் போரா போகிற போர் அப்படின்னு தீவிரமாக ஃபுல் ஸ்கேல் வார் அப்படின்னு சொல்லி போச்சுன்னா அது எல்லாருக்கும் கடுமையான பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து முழு அளவிலான போர் அப்படின்றத தவிர்க்கிறது தான் வந்து இரு நாட்டுக்குமே வந்து சரியான ஒரு விஷயம். அதில் கடைசியாக பாதிக்கப்படுறது வந்து சாதாரண மக்கள். விலைவாசி உயர்வுலேருந்து நம் எல்லாம் நம் இராணுவ வீரர்கள் இறக்கிறது வரை வந்து அவங்க இராணுவ வீரர்கள் இறக்கிறது வரை எல்லாமே அது வந்து நடக்கும். அதனால் ஒரு ஒரு பிரச்சனை இப்படி நடந்துருச்சு, நடந்தால் வந்து இதை எப்படி கையாளுறது அப்படின்றத பொறுத்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க உணர்ச்சி வசப்படக்கூடாது. அறிவுபூர்வமாக சிந்திச்சு அதுக்கு ரியாக்ட் பண்ணணும் ஒழிய எல்லா சந்தர்ப்பத்திலையும் உணர்வுபூர்வமாக முடிவெடுத்து, இல்லை பொதுவில் ஒரு சென்டிமெண்ட் உருவாகுது, அந்த சென்டிமெண்ட்டுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னா ஒரு லீடர் அப்படி இருக்க முடியாது. ஒரு ஸ்டேட், ஒரு கவர்மெண்ட் அப்படி இருக்க முடியாது. ஒரு கவர்மெண்ட் வந்து அதில் முன்பின் விளைவுகள்லாம் என்ன இருக்கும் அப்படின்றத பார்த்து தான் வந்து முடிவு பண்ணணும். போர் வந்து ஒருபோதும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வே கிடையாது. இதுவரை பல போர் நடந்திருக்கு. எந்த பிரச்சனையாலும் இந்தியா கா காஷ்மீருக்கும் இந்தியாவுக்கும் pakistan பிரச்சனை ஏதாவது தீர்ந்திருக்கா? பல நாடுகளில் போர் நடந்திருக்கு, எந்த பிரச்சனையும் தீர்க்கப்பட்டதில்லை. ஈரான் ஈராக் போர் நடந்திருக்கு. இன்றைக்கி இஸ்ரேல் வந்து சுற்றி இருக்க நாடுகள் மேலாம் போர் நடக்குது. எந்த பிரச்சனையும் அது தீர்க்கப்பட்டிருக்கா? ஐம்பது அறுபது வருஷம் எழுபது வருஷம்னால் நடந்துக்கிட்டு தான் இருக்குதே ஒழிய எந்த பிரச்சனையும் அதனால் தீர்க்கப்பட்டதில்லை. அதனால் நடந்திருக்கிறது மிக கோரமான, கொடூரமான, காட்டுமிராண்டித்தனமான, கோழைத்தனமான தாக்குதல் அப்படின்றதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை. அதே சமயம் அது அதற்கான எதிர்வினை என்று வருகிற போது ஒரு ஒரு ஸ்டேட்டுன்ற முறையில் வந்து சரியான ஒரு முடிவெடுத்து பண்ணணும்.
ஆனால் அந்த திசையை நோக்கி போகிற மாதிரி இல்லை. பீகாரில் முதல் பிரதமர் பேசியிருக்கார், கண்டிப்பாக கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு தண்டனை இருக்குன்றாரு. பூமியில் எந்த பத்துக்கு போனாலும் கண்டுபிடிச்சி கொஞ்சம் ஒரு ஆக்ரோஷம் பேசியிருக்காரு. இது சரியான விளைவை தருமா என்ன?
அதாவது இப்போ அதுக்கு எதிர்வினை இருக்கணும். இப்போ எல்லையோரத்தில் எல்லையோரத்தில் பயங்கரவாத முகாம் இருந்தால் அந்த பயங்கரவாத முகாமில் அழிக்கிறது, அது போன்ற நடவடிக்கைகள் வந்து செய்யலாம். ஆனால் முழு போர் அப்படின்னு போகிறது வந்து பொருத்தம் கிடையாது. ரெண்டாவது, பிரதமர் சவுதி அரேபியாவிலேருந்து இந்த பிரச்சனைக்காக பயணத்தை ரத்து பண்ணிட்டு வராரு. இன்றைக்கி பீகாரில் எலெக்ஷன் வரப்போகுதுன்றதுக்காக அங்கே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க.
ம்
அந்த நிகழ்ச்சியை கூட கேன்சல் பண்ணாமல் அங்கே போய் இதை பேச வேண்டிய அவசியம் என்ன? டெல்லியில் உட்காந்து இன்றைக்கி வந்து எல்லா இராணுவ அதிகாரிகள், உள்துறை அதிகாரிகள், மற்ற முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாரையும் வச்சு பேசி முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர் பாட்டுக்கு வந்து பீகாருக்கு போய் எலெக்ஷன் இதுக்காக பேசினா என் மக்கள் என்ன நினைப்பாங்க?
ம்
இப்போ இந்த தாக்குதல் சம்பவத்தில் எலெக்ஷன் நோக்கத்துக்காக இவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா?
ம்
இங்கே வந்து Vanathi சீனிவாசன் அவர்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பேனர் வச்சு அஞ்சலி செலுத்துகிறாங்க. கொல்லப்பட்ட இந்துக்களுக்கு அஞ்சலின்னு போடுறாங்க.
ம் ம்
இந்துக்களா இந்தியர்களா?
ம் ம்
என்ன வார்த்தையை இப்படி வந்து பயன்படுத்துறது? இது சரி? அந்த இது இப்பயும் வந்து முஸ்லீம் இந்து அப்படின்ற வெறுப்பை வந்து பாஜக சங் பரிவார அமைப்புகள் பரப்புறது, இந்த பிணத்தில் அரசியல் பண்ணுறது சரியா? இந்தியர்கள் கொல்லப்பட்டாங்க தானே எல்லாரும் நினைக்கிறாங்க. மனிதர்கள் கொல்லப்பட்டார்கள், இந்தியர்கள் கொல்லப்பட்டார்கள். ஈவன் வெளிநாட்டை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டாலும் அவங்க அவங்க கொல்லப்பட்டதுக்கு நம்மளுக்கு இந்த வெளிநாட்டை சேர்ந்தவங்க கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த மாட்டோமா? இந்துக்களுக்கு மட்டும் அஞ்சலின்னு போடுறது என்ன நோக்கம் இருக்குது? அதனால் இந்த ஒரு இவ்வளவு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் பாஜக சங் பரிவார அமைப்புகள் இந்த பிணத்தில் வச்சு மதவெறி அரசியல் பண்ணுறது கொஞ்சம் கூட அது நாகரிகமே கிடையாது. எல்லாரும் ஒன்றா நின்று ஒரு நாடுன்ற முறையில் இதை வந்து கடுமையாக எதிர்க்கிற சூழ்நிலையில் இப்படியான பிரச்சாரங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து பரப்பப்படுது. இப்போ இந்துக்களுக்கு அஞ்சலினா அங்கே குதிரை ஓட்டுற ஒரு இஸ்லாமியர் அவர் போய் வந்து இராணுவ அவங்க பயங்கரவாதி தாக்குதலை தடுத்து தடுத்ததில் அவர் பலியாயிருக்காரு, உயிரை கொடுத்து வந்து இவங்களை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு.
ம்
அப்போ இந்தியாவிலேருந்து ஒரு மனிதர் அவர் ஃபைட் பண்ணி வீரத்தோடு வந்து இறந்துருக்கிறாருன்னு அவர் தான் இன்னைக்கு ஹீரோ. ஏன் அவரை வந்து BJP எங்கேயும் கொண்டாட மாட்டேங்குது? எல்லாரும் கொண்டாடணும்ல. சையது அதில் ஹுசேன் அவர் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர், குதிரை ஓட்டி தான் பிழைக்கிறாரு. அவங்க குடும்பத்துக்கு அவர் அன்றாடம் குதிரை ஓட்டினா தான் அவங்க வாழ முடியும் அப்படின்ற நிலைமையில் உள்ள ஒரு நபர் எதையுமே யோசிக்காமல் நாங்கள் வந்திருக்க சுற்று காஷ்மீருக்கு வந்த சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கணும் அப்படின்னு போய் பயங்கரவாதிகளோட போய் சண்டை போட்டால் அவன் துப்பாக்கியை பிடுங்க முயற்சி பண்ணியிருக்காரு. பண்ணால் நம்மளை கொன்றுவாங்கன்னு தெரிஞ்சே போய் அவர் வந்து தடுக்கிறாரு. அப்போ அவரை விட ஹீரோ யார்?
ம் ம்
அப்போ இன்றைக்கி இந்திய நாடே வந்து ஹுசேனை வந்து அவர் ஃபோட்டோவை வச்சு நாடே கொண்டாடி இருக்கணும். ஆனால் அவர் இஸ்லாமியர்கள் என்பதால் அவரை வந்து நீங்கள் ஒதுக்கிட்டு இந்துக்களுக்கு அஞ்சலின்னு போடுறது இது என்ன வகையான அரசியல்? இது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதா? மதச்சார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு இந்த நாட்டில் வந்து இருபது கோடிக்கு மேலான இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்க காஷ்மீர் pakistan பிரிவினையும் போது அங்கே போகாமல் இந்த நன் இந்த மண்ணை நம்பி இங்கே இருக்கிறவங்க அவங்கள அவங்களேருந்து ஒருத்தர் வந்து இறந்துருக்கிறாரு. மதமாக நீங்கள் பார்க்க வேணாம், ஒரு மனிதனாக பார்க்கணும்ல. ஒரு காஷ்மீரை சேர்ந்த ஒருத்தர் பார்க்கணும், ஒரு இந்தியனாக பார்க்கணும்.
எந்த வகையில்னாலும் நீங்கள் பார்த்து அவரை தான் இன்னைக்கு முன்னுதாரணமாக சொல்லணும். பிரதமர் அவர் பேர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
இல்லையே.
Amitshah எங்கேயாவது அவர் பேர் சொல்லியிருக்காரா? ராஜ்நாத் சிங் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அண்ணாமலை எங்கேயாவது சொல்லியிருக்காரா? யாருமே அவர் பேரை பேச மாட்டாங்க. இதே இது இதே சம்பவத்தில் இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் போய் போராடி அவர் இறந்துருந்தாருன்னு வைங்க, நம்ம எல்லாரும் அவரை பாராட்டுவோம், ஹுசைனை பாராட்டுற மாதிரி.
ம். ஆமாம். ஓகே.
BJP அவரை பாராட்டும். அது பெரிய அளவில் எடுத்துகிட்டு போய் மிகப்பெரிய ஒரு அவரை ஹீரோவை மாற்றி நேரம் வந்து நாடு தழுவிய அளவில் அவருக்கு அவருக்கு தான் அஞ்சலி செலுத்துகிறதா வந்து இருக்கும். இப்போ வீர தீரமாக போராடின ஒரு நபர் இஸ்லாமியர் என்பதால் புறக்கணிப்பது எந்த வகையில் சரி? சுதந்திர போராடுற காலத்துலேருந்து இஸ்லாமியர்கள் தான் அதிக பேர் இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்துருக்குறாங்க. அந்த வரலாறை பூரா மறைக்கிறது போல் இன்னைக்கு வரை அதை செஞ்சால் எப்படி அது சரியாக இருக்கும்? நான் என்ன கேட்குறேன், இராணுவம் நீங்கள் போலையில், இராணுவம் எங்கே போனீங்க?
ம் ம்
போலீஸ் எங்கே போனீங்க? ரெண்டாயிரம் பேர் மக்கள் கூடியிருக்க இடத்துல வந்து அது காஷ்மீரில் மிக முக்கியமான ஒரு சுற்றுலா பகுதி, ஒரு போலீஸ் கூட அங்கே இல்லை, ஒரு இராணுவம் கூட இல்லை. இல்லாத சூழ்நிலையில் ஒருத்தர் போய் போராடி செத்துருக்கிறாரு. அங்கே ரொம்ப நேரம் வந்து எங்களை காப்பாற்றுறதுக்கு வரலன்னு பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா?
ம்
அப்போ அடிப்படையில் வந்து மதன்றது அங்கே வந்து கிடையவே கிடையாது. பயங்கரவாத தாக்குதலுக்கு என்ன மதம் இருக்குது? அவன் அவன் வந்து ஒரு கூலிப்படை மாதிரி என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான், யாரையும் அவன் பார்க்க மாட்டான். இங்கே அது எல்லா மதத்துலேயும் பயங்கரவாதிகள் இருக்காங்க இல்லையா?
ம் ம்
இங்கிட்டு இங்கிட்டு மாலகன் குண்டு வெடிப்பு என்ன, வேறு வேறு எத்தனையோ குண்டு வெடிப்புகள் வந்து நடந்துச்சு.
ம்
அதனால் எல்லா மதத்துலேயும் பயங்கரவாதிகள் இருக்கிறாங்க. அவர் யாரையும் நம்ம வந்து ஆதரிக்க முடியாது. அவர்கள் எல்லோரும் மனித குலத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்கணும். ஆனால் இப்படி ஒரு இந்த நேரத்தில் வந்து ஒரு நாட்டை ஒரு ஒன்றுபட்ட சக்தியாக நின்று இது இதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணத்தில் வந்து சங் பரிவார் அமைப்புகள் மதவெறி அரசியல் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது. இவர்கள் செய்யும் மதவெறி என்பது இந்த நாட்டின் இறையாண்மைக்கு, நாட்டின் பாதுகாப்புக்கு எதிரானது. NIA உங்களை பூரா கைது பண்ணணும். Vanathi சீனிவாசனை NIA கைது பண்ணணும். ஒரு ஒரு இந்தியர் அங்கே செத்துருக்கிறாரு, மதம் என்பதால் அவரை ஒதுக்கிட்டு இந்துக்களுக்கு அஞ்சலின்னு செலுத்துகிற Vanathi சீனிவாசனை NIA கைது பண்ணாதான் இதுபோல் மதவெறி அரசியல் அப்படின்றது வந்து குறையும், பிணத்தின் மீது அரசியல் நடத்துறது வந்து குறையும். இது இது மக்கள் வந்து இதை கேள்வி எழுப்புனா பல இடங்களில் வந்து அவங்கள வந்து தாக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு சம்பவம் வந்து நடந்துருச்சு. இதில் ஒன்று, அந்த பயங்கரவாத நடவடிக்கைக்கு எதிர் நடவடிக்கையை வந்து சரியான முறையில் செய்கிறது அப்படின்றது. ரெண்டு, ஒன்று டிப்ளமேட்டிக்காக உலக அளவில் எடுத்துகிட்டு போய் வந்து pakistan தொடர்பான ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி சர்வதேச அளவில் வச்சு pakistan ஐ தனிமைப்படுத்துறது டிப்ளமேட்டிக்காக செய்கிறது. இன்னொன்று, அந்த எல்லையோர முகாம் அப்படி இருந்துச்சுன்னா அங்கே வந்து தாக்குதல் நடத்தி அவங்கள வந்து ஒழிக்கிறது. இந்த வேலையெல்லாம் வந்து செய்யலாம். ரெண்டாவது வந்து மக்கள்கிட்ட இப்போ ஒரு ஒரு கோபம் பதட்டம் இருக்குது.
ம்
அது ஒரு நாட்டின் தலைமை என்ற முறையில் அதை சேவ் பண்ணி அதை ஒரு ஒழுங்குபடுத்தி ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துறது அப்படின்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கணும். அப்படி இல்லாமல் வந்து இஷ்டத்துக்கு அப்படி வந்து நடந்தால் வேறு வேறு செய்தியை போட்டு சோசியல் மீடியாவில் குழப்புனா மக்கள் என்ன தான் புரிஞ்சுக்கிடுவாங்க?
இதற்கிடையே இன்னைக்கு வந்து லஷ்கர் தொய்தா தொய்வோட அமைப்பு அறிவிச்சிருக்காங்க, அந்த குண்டுவெடிப்பு அந்த படுகொலை விஷயத்தை நாங்கள் ஆதரிக்கவில்லை, நாங்கள் பொறுப்பேற்கவில்லை, மாறாக இது வந்து ஒரு அரசியலுக்காக ஆளும் அரசியல் தான் நாடகம் ஆடி இருக்கு, ஆளுங்கட்சியே நாடகம் ஆடிருக்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது லஷ்கர் லஷ்கர் தொய்பா சொல்கிறது, ஊடகங்களை சொல்கிறத நம்ம முழுமையாக நம்ப முடியாது. அது வந்து செஞ்சுட்டு கூட அவங்க இல்லைன்னு வந்து சொல்லலாம்.
ஓ
இல்லை அவங்களுக்கு தொடர்பு இருக்குதா இல்லையான்னு நம்மளுக்கு நேரடியாக தெரியாது.
ம்
இதுவரை வந்த செய்திகள் அடிப்படையில் ஏற்கனவே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதுலேருந்து தான் நம்ம பேசுகிறோம்.
ம்
எல்இடின்ற அமைப்பு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க அப்படின்னு. ஆனால் முழு விசாரணையில் தான் அது உண்மை தெரிய வரும். முழு விசாரணை கரெக்டாக நடத்தி எவிடன்ஸ் எல்லாம் இப்போ கலெக்ட் பண்ணணும். பண்ணி தான் அதை அதை வந்து நம்ம நிரூபிக்கணும். அதனால் லஷ்கர் இ தொய்பா சொல்லிட்டாங்க அப்படின்றதுனால அவங்க அப்படி
ஏன்னா பயங்கர அமைப்புகள்லாம் உடனே நம்ப முடியாது இல்லையா?
ஆமாம் அவங்க நம்ப முடியாது. ரெண்டாவது வந்து நீ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி பல்வேறு நடவடிக்கைகள் வந்து மோசமான நடவடிக்கைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்தம்.
ம் ம்
அது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் அவர்களை ஆதரிக்க முடியாது. காஷ்மீரில் உள்ள இஸ்லாமியர்களை ஆதரிக்கலை.
ம்
காஷ்மீரில் உள்ள நாற்பதுக்கு மேட்ட மேற்பட்ட இஸ்லாமிய அமைப்புகள் கடையெடுப்பு நடத்தி போராட்டம் நடத்தி இஸ்லாத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீஃப் மினிஸ்டர் Omar Abdullah இது இஸ்லாத்துக்கு எதிரானது, இதை நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இஸ்லாமியர்களே இது போன்ற அப்பாவி பொதுமக்களை சுட்டுக்கொள்ளும் பயங்கரவாத நடவடிக்கை ஒருபோதும் அவர்கள் ஆதரித்தது கிடையாது. காஷ்மீர் வந்து உண்மையிலே வந்து ஒரு மத நல்லிணக்கத்துக்கான முன்னுதாரணமான ஒரு மாநிலம்.
ம்
இப்போ காஷ்மீர் மக்கள் தொகையே ஒரு கோடி தான் இருக்கும். ஆனால் ரெண்டரை கோடி பேர் அங்கே போன வருஷம் சுற்றுலா பயணிகள் போகிறாங்க. இப்போ அவ்வளோ பேரை உபசரித்து பண்ணக்கூடிய ஒரு மாநிலம். நீங்கள் அங்கே யார் போனாலும் உபசரிப்பாங்க. ஏன் போயிட்டு வந்த எல்லாரையும் கேளுங்க மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு. மக்கள்கிட்ட அங்கே எந்த மத வெறுப்போ பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. எல்லாரையும் நல்லா பார்த்து, ஏன்னா சுற்றுலா பயணிகள் போனால் தான் அந்த மாநிலத்துக்கு வருமானமே, இல்லைன்னா வருமானமே கிடையாது. அதையும் தாண்டி அந்த மக்கள் வந்து ஒரு இரநூறு முந்நூறு வருஷமாக அந்த மக்களோட வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா அந்த மக்கள் வந்து மத வெறிக்கு ஆட்படாத ஒரு மக்களாக தான் இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த மக்களை இதை வந்து ஆதரிக்கலை. அதனால் லஷ்கர் தொய்பா சொல்கிறதுனால அதை நம்ம ஏற்றுக்கிற முடியாது. முழு விசாரணை நடத்தப்பட்டு அதில் தான் உண்மை வந்து தெரிய வரும் அப்படின்றதான். மொத்தத்தில் நம்ம என்ன இதில் புரிஞ்சுக்கிறணும்னா, இல்லை ஒரு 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 பயங்கரவாத தாக்குதலில் இல்லை இன்னொரு நாட்டு இராணுவம் தாக்குற போது ஒரு உயிர் போகுது அப்படின்னா அது முதல்ல மனித உயிர் அப்படின்னு பார்க்கணும். நம்ம நாட்டோட உயிர் அதுன்னு பார்க்கணும். அதில் மதத்தை நீங்கள் கலக்கக்கூடாது, மாநிலத்தை கலக்கக்கூடாது, மொழியை கலக்கக்கூடாது, இனத்தை கலக்கக்கூடாது. இங்கே இலங்கை கடற்படை இதுவரை எண்ணூறு மீனவர்களை சுட்டு கொண்டிருக்கு சரிங்களா? ஒரு போரில் கூட இவ்வளோ பேர் வந்து சுட்டு கொண்டது கிடையாது. எண்ணூறு மீனவர்கள் மீன் பிடிச்ச ஒரு குற்றத்துக்காக வந்து கடலில் எல்லாம் தெரியாமல் தாண்டிட்டா கூட சுட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள சுடுற போது தமிழர்களை சுடுறாங்க அப்படின்னு தான் செய்தி வருது.
ஆமாம், இந்தியர்கள் போடுறது.
இந்தியர்கள்னே அதை வந்து சொல்கிறதில்ல.
இப்போ நம்மளை அவங்க அப்படி ஒதுக்குனாலும், இந்திய அரசாங்கம் தமிழர்களை அப்படி ஒதுக்குனாலும் நாம் அப்படி பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றதான். இப்போ இறந்தவர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டை சேர்ந்த யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அவர்கள் கொல்லப்பட்டதுக்கான உரிய நடவடிக்கை, அதுக்கான நீதி என்பது அந்த குடும்பத்துக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். கொல்லப்பட்ட எல்லாருக்கும் வந்து அவங்க குடும்பத்துக்கு உரிய நிதி உதவியும் வந்து அரசாங்கம் பண்ணணும். இந்த பிரச்சனையை வந்து மதவெறி பிரச்சனையாக அணு அணுகாமல் வந்து மனித குலத்துக்கு எதிரான பிரச்சனையாக, ஒரு பயங்கரவாத நடவடிக்கையாக மட்டும்தான் இது வந்து பார்க்கப்படணும். இதில் வந்து சங் பரிவார அமைப்புகள் அரசியல் செய்வது ஏற்புடையது அல்ல. இதிலே நீங்கள் பண்ணாதீங்க, அவ்வளோதான்.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, சிந்து நதியை தடுத்து வச்சிருக்காங்க இன்னைக்கு.
ம் ம்
அதே போல் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பா இங்கே உள்ள பாகிஸ்தான்லாம் வெளியேறணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க, வெளியேறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் அதான் நீங்கள் ஒரு ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு ஸ்டேட்டு, ஒரு பயங்கரவாத அமைப்பு இப்படி இருக்கிற போது சாதாரண மக்களை நீங்கள் வந்து தீவிரமாக நெருக்கடி பண்ணுறதுனால பிரச்சனைகள் ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் அப்படி உடனே இங்கேருந்து வெளியேற்றுனா அங்கேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்தியா இந்தியாக்காரங்க வெளியே போங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த தூதர் அதை வந்து இங்கே அனுப்புவாங்க, இங்கேருந்து அங்கே அனுப்புவாங்க. இது ரொட்டீனாக ரெண்டு மூணு தடவை நடந்துருச்சு. இது மட்டும் இல்லை, புல்வாமாவில் இது மாதிரி தான் நடந்துச்சுது.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஒரு பிரச்சனைக்கு வந்து மூல காரணம் என்ன? காஷ்மீர் பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன? ஏன் வந்து எழுபத்தஞ்சி வருஷமாக அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலை அப்படின்றதுக்கான சரியான விஷயங்களை ஆராய்ந்து அந்த பிரச்சனையை தீர்க்கிறத நோக்கி போகணுமே தவிர தீவிரமாக இது இது மாதிரி பதில் பதில் நடவடிக்கை ரெண்டு நாடு செய்கிறதுனால எப்படி பிரச்சனை வந்து தீர்க்கப்படும் சொல்லுங்கள். ஒருபோதும் அது தீர்க்கப்படாது.
அதையும் தாண்டி ஏவுகணை
எனக்கு என்னென்னா, இந்தியாவில் உள்ள காஷ்மீரை வைத்து அரசியல் செய்பவர்கள் இந்த பிரச்சனையை முடியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற ச காஷ்மீர் பாகிஸ்தான்லேயே அதான் pakistan தரப்பு அரசியல்வாதிகளோ முதலாளிகளோ இந்த பிரச்சனை முடிஞ்சால் அரசியல் பண்ண முடியாது என்பதற்காக இந்த பிரச்சனையை உயிரோடு வச்சிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து எடுக்கப்பட்ட போது அதுக்கப்புறம் MODI யும் Amitshah வும் பலரும் வந்து அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லா சுற்றுலா பயணிகளும் வரலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை நம்பி தான் இவ்வளோ பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து போயிருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு அந்த நம்பிக்கை பொய்த்து போனது அப்படின்றதா மிகப்பெரிய வருத்தம். இது அரசாங்கம் வந்து என்ன யதார்த்தமோ அதை வந்து சொல்லணும். அங்கே வந்து இது மாதிரி சூழல் இருக்குன்னா அதை சொல்லணும், உரிய பாதுகாப்பை ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாயிரம் பேர் கூடின இடத்துல ஒரு மிலிட்ரிக்காரர் கூட இல்லைன்றதான் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். அதனால் அதை வந்து முறையாக விசாரிக்கணும். ஏன் வந்து இராணுவத்துலேருந்து அங்கே ஆள் இல்லை அப்படின்றதும் விசாரிக்கணும். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துக்கு காரணம் யார்? அந்த லஷ்கர் தொய்பாவா வேற யாரோ, யார் சம்மந்தப்பட்டவர்களோ அவர்களை கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, பாதுகாப்பில் உளவுத்துறை தகவலில் கோட்டை விட்டதுக்கு யார் காரணம் அப்படின்றது சம்மந்தப்பட்ட துறை அமைச்சர்கள் அத்தனை பேரும் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படணும். இது ரெண்டும் செய்கிறது மூலம்தான் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகள் என்பது வராமல் தடுக்கப்படும்.
இல்லை, இது மாறி இதை தாண்டி மாறி மாறி ஏவுகணை சோதனை அளவுக்கு போயிட்டாங்களே.
அதான் இப்போ அதான் இது இதான் உணர்வுபூர்வமாக இந்த பிரச்சனையை வந்து பார்க்கறது. அது பிரச்சனையை தீர்க்காது. நீங்கள் நதியை அடைக்கிறதோ ஏவுகணை சோதனை பண்ணுறதோ ஃபுல் ஸ்கேல் வாருக்கு தயாராகிறதோ அதனால் இந்திய பொருளாதாரம் நலிவடையும், pakistan பொருளாதாரம் நலிவடையும். ரெண்டில் இருக்க அம்பானி அதானியை பாதிக்கப்பட போகிறாங்க. சாதாரண மக்கள் தான். விலை உயர்வு வந்து கடுமையான விலைவாசி உயர்வு இருக்கும், எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. பல நெருக்கடியை வந்து போர் கொண்டு வந்துடும். எல்லையோர மாநில மக்களின் வாழ்க்கை நரகமாக வந்து மாறிடும். அதனால் வந்து ஒரு முழு அளவிலான வார் அப்படின்றதுக்கான சூழல் இன்னைக்கு உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எந்த நாடுமே எந்த நாடை போர் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து கிடையாது. எல்லா நாட்டிலும் ஆயுதம் இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னொரு நாடு வந்து அதை கொடுத்து வந்து போரை வந்து ப்ராக்சியாக வந்து பண்ணுவாங்க. அதனால் போர் வந்து அது மனித குலத்துக்கே எதிரானது, அது தீர்வே கிடையாது. MODI அவர்கள் பிரச்சாரத்துக்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, நலத்திட்டம் பிரச்சாரம்லாம் ஒதுக்கிட்டு முதல்ல உட்காந்து இந்தியாவில் உள்ள முக்கியமான ஆளுமையெல்லாம் கூட்டு வச்சு பேசி அதிலிருந்து ஒரு சரியான முடிவு எடுக்கணும். அந்த முடிவை வந்து தெளிவாக ஒரு கூட்டு முயற்சியாக அமல்படுத்தணும். இது ஏதோ பாஜக தலைமையிலான அரசு அப்படின்றது இல்லாமல் ஒரு இந்திய அரசாக இருந்தால் எல்லா கட்சியும் இணைச்சிக்கிட்டு, அதே போல் இன்னும் நிறைய டிப்ளமேட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு டிஸ்கஸ் பண்ணி ஒரு சரியான நடவடிக்கையை காஷ்மீர் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ளணும். அப்படி பண்ணாதான் அந்த பிரச்சனை என்பது தீரும்.
நன்றி சார்.
நன்றி.